Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்னடா அடுத்த ஒரு கேக் ஆர்டரோட நிற்கிறான்னு பார்க்குறீங்க. என்னன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்துட்டு நெக்ஸ்ட் மரக்கறி கேக்கு ஆர்டர்னு வந்தது, அதான் செய்திருக்கிறோம். உங்களோட கண்ணுக்கு முன்னுக்கு இருக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அழகாக வந்துட்டு நாளைய தினம் வந்துட்டு, அதாவது இருபத்தஞ்சு நாளைக்கு இருபத்தி இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன நாளைய தினம் ஹண்ட்ரட் இயர்ஸ் நூறாவது அகவையை கொண்டாடுற யாருன்னு சொன்னால் சாய்பாபா. ஸோ அதை முன்னிட்டு நாங்கள் பர்த்டே கேக் எங்களுக்கு ஆர்டர் வந்தது. ஸோ அதை வச்சு வழியாக நாங்கள் செஞ்சுருக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட சப்போர்ட்டு தாங்க. இதோட கண்டினியூவாக வந்துட்டு நாங்கள் எப்படி கேக் செஞ்சது, அது மட்டும் இல்லாமல் ஐசிங் பூசி டிசைன் போட்டது எல்லாத்தையும் வந்துட்டு அழகாக வந்துட்டு நாங்கள் வந்து காட்டுவோம் என்ன. ஸோ மறக்காம நீங்கள் வந்துட்டு உங்களோட சப்போர்ட் தரணும். இந்த வீடியோவை நீங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணணும். முக்கியம் வந்துட்டு இதோட கண்டினியூ வந்துட்டு நான் எப்படி செய்திருக்கிறோம், ஐசிங் சேர்த்து இருக்கட்டும், இதில் டிசைன் போட்டு இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் உங்களுக்கு அழகாக காட்டுறேன். வெயிட் பண்ணியிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீடியோவை பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது
எங்களை நம்பி இப்படி ஒரு வீடியோ, சாரி, இந்த ஒரு கேக்கை எங்களுக்கு தந்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்களை நம்பி தந்திருக்கீங்க. ஸோ இதை மாதிரி நீங்களும் நிறைய ஆர்டர்ஸ் எங்களுக்கு தரணும். ஸோ உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு கண்டிப்பாக வேணும். வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆமாம், மறக்காம நீங்கள் வந்துட்டு இது போல் கண்டினியூவாக வீடியோ வரணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் மறக்காம வந்து எங்களோட வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இப்படி பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னு சொன்னால் மட்டக்களப்பில் இருக்கிற நிறைய நிகழ்வுகளாக இருக்கட்டும், புதிய புதிய விடயங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் எங்களோட சேனலில் தர இருக்கிறோம் என்ன. ஸோ மறக்காமல் உங்களோட ஆதரவை தந்தால் தான் மென்மேலும் நாங்கள் வந்து வளர்ந்து கண்டினியூவாக இந்த ஜேர்னியை போய்கொண்டு இருக்கலாம். ஸோ வாங்க கண்டினியூவாக கேக் செய்கிற எப்படின்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு டிஃப்ரெண்டான கேக் தான் செய்ய போகிறோம். எங்களுக்கு வந்த ஆர்டர் வந்து மரக்கறி கேக் ஆர்டர். நாங்கள் இதுக்கு முதல் வீடியோவில் கேக் எப்படி செய்கிறேன்னு சொல்லி போட்டிருக்கிறோம். இந்த வீடியோவில் நாங்கள் அப்படி போடலை. ஏன்னு சொன்னால் இந்த முறை நம்ம வந்து ஒரு பாக்ஸ் வடிவான ஒரு கேக் தான் செய்ய போகிறோம். அதுவும் டிஃப்ரெண்டான முறையில் செய்ய போகிறோம். ஃபோட்டோ கார்டு வச்சு அதுவும் செய்ய போகிறோம். ஸோ வாங்க எப்படி அதை நம்ம செய்வோம்னு பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். இது வந்து நம்மளுக்கு ஒரு புது அனுபவமாக இருக்க போகுது. நல்லா மிக்ஸ் பண்ணுவோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த இருக்குது ஒயிட் கலர். ஸோ நாங்கள் வந்துட்டு ஒயிட்டும் ஒரு பிங்க் கலரும் தான் சேர்த்து செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு ஒயிட் கொஞ்சம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுவோம் நல்லா என்ன.
ஏண்டா கஸ்டமர் வந்துட்டு ஒயிட் கலரும் பிங்க் கலரும் தான் விரும்பி கேட்குறாங்க வெஜிடபிள். இது ஒரு நல்ல ஒரு காரியத்துக்காக போகுது. சாய்பாபாட நாளைய தினம் பர்த்டே கொண்டாடுறாங்க, அதாவது இருபத்தி மூணு. இந்த வீடியோ போடுறது நாங்கள் இருபத்தி மூணு இல்லைன்னு சொன்னால் இருபத்தி நாலு போடுவோம். ஸோ அவர் பர்த்டேக்காக தான் எங்கள்கிட்ட வந்துட்டு வெஜிடபிள் கேக், அதாவது மரக்கறி கேக் வந்துட்டு ஆர்டர் வந்திருக்குது. ஸோ ஒயிட்டும் பிங்கும் ஒரு போட்டோ கார்டு வச்சு அழகாக செய்ய போகிறோம். அதை உங்களுக்காக பட் எப்படி செய்கிறேன்னு காட்ட வேணும் தானே, அதுக்காக தான் நாங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு கலர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிற கலர் கொஞ்சமாவது வித்தியாசமாக மாறி இருக்கும். என்ன நான் சொல்லியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா தெரியும் ஒயிட் கலருக்கும் நார்மலுக்கும் டிஃப்ரெண்ட் தெரியும். நான் சொல்லியிருந்தேன் ஒயிட்டும் ஒரு பிங்க் கலரும் சேர்த்து தான் நாங்கள் வந்துட்டு இந்த கேக் செய்ய போகிறோம். அடுத்து வந்துட்டு இந்த பிங்க் கலர் போட போகிறேன். ஸோ பிங்க் கலர் வந்துட்டு ஒரு லைட் கலர், ரோஸ் கலர் மாதிரி. ஸோ அதால் வந்துட்டு கொஞ்சம் இப்போ வந்து நான் இதை மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இப்போ வடிவாக மிக்ஸ் பண்ணி கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த கலர் வரும் உங்களுக்கு, கட்டாயம் வரும். நீங்கள் என்ன விரும்புகிற கலரிலோ. ஆனால் அதுக்காக அதிகளவு கலரை விட்டு செஞ்சிடாங்க, உங்களோட கேட்குற கலரே மாறும். பாருங்க என்னுடைய ரோஸில் வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஓவராக விட்டீங்கன்னு சொன்னால் திரும்ப திரும்ப மாஜர்னை விட்டு திரும்ப திரும்ப ஐசிங் சுகரை சேர்த்து இப்படி செஞ்சு தேடிக்க வேண்டியிருக்கும். உங்களை ஃபைனல் டச்சை போய் முடிகிறதுக்கு ரொம்ப நேரமாகும். பாருங்க, இப்போ நான் ஒயிட்டும் பிங்கும் எடுத்துட்டேன். இதில் கொஞ்சம் இருக்குது, அதையும் வடிவாக கொட்டி மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸோ கடைசியாக வந்துட்டு ரெண்டு கலரையும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். இனி கேக்கில் வந்துட்டு ஐசிங் பூசுறது அப்படின்னு பார்ப்போம். கஸ்டமரு கொடுக்குறத வந்துட்டு நல்லபடியாக கொடுக்கணும். ஏன்னா ஒரு மன திருப்தியாக ஒரு என்ன சொல்கிறது, ஏன்னா அவங்களும் சும்மா இல்லை காசு கொடுத்து செய்கிறாங்க. ஸோ உங்களுக்கு கம்ஃபர்டபுள்னு சொன்னால் அதே ப்ரைஸில் நீங்கள் வந்துட்டு விரும்பின ப்ரைஸில் செய்யலாம். இல்லையா அப்படி உங்களுக்கு வந்துட்டு அந்த விலைக்கோ கட்டுப்படி ஆகாதா, நீங்கள் அவங்க சொல்லலாம் எங்களுக்கு இந்த விலைக்கு கட்டுப்படி ஆகாது, நீங்கள் இந்த விலைக்கு தான் நாங்கள் தருவோம் என்று சொல்லலாம். ஆனால் நம்மளோட கஸ்டமர்லாம் அப்படி இல்லை. நம்மளோட கஸ்டமர்லாம் தண்ணி மாதிரி நல்லவங்க.
அங்கே இங்கே பூச்சி வச்சு காண்டு மட்டும் பார்த்துட்டாங்க. வடிவாக சேவ் பண்ணி எடுப்பேன் நான் இப்போ பாருங்க. மேலால் வடிவா ஃபஸ்ட்டுக்கு மேலே அப்ளை பண்ணி வரும் லைட்டாக.
எங்களோட வீடியோவில் வந்துட்டு நாங்கள் எப்படி பூசுகிறோம் எல்லாமே பார்க்கலாம். சிலவங்க வந்துட்டு ஐசிங் அப்ளை பண்ணுறது, அடுத்து கடைசியாக ஃபினிஷ் பண்ணுறது மட்டும் காட்டுவாங்க. என்ன செய்கிறேன்ட்டு காட்ட மாட்டாங்க. எங்கடையில் வடிவாக பார்க்கலாம்.
வடிவாக பார்க்கலாம் என்ன செய்கிறோமெண்டு, எப்படி செய்கிறோமெண்டு பார்க்கலாம். நான் கேக்கு என்ன விஷயம்டா, மேலே இதை திரும்ப திரும்ப போட்டு இழுத்தோம்னு சொன்னால் எல்லாத்தையும் வந்து ஒரு இதைஞ்சு வரும். ஸோ அடுத்த சேப்பர் எடுத்து நம்ம சைட் சேப் பண்ணக்குள்ள இப்படியான சேப்பரால் செஞ்சீங்கன்னு சொன்னால் சைட் கொஞ்சம் நல்லபடியாக வரும். பாருங்க, மேல் டச்சப் வந்துட்டு இப்போ வளைச்சி முடிச்சிட்டேன். இப்போ இனி என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபைனல் டச்சப் வளைச்சி நீட்டாக போட்டு வந்தோம்டா சரி.
நாங்கள் வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் இப்போ லைன் இழுத்து கொண்டிருக்கோம் பாருங்க. பார்த்தீங்களா?
இதெல்லாம் வந்துட்டு சரியான நுணுக்கமான வேலைகள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, பார்த்தீங்க தானே எப்படி வந்து செய்யறது. கொஞ்சம் இதைஞ்சாலும் வந்துட்டு லைன் மாறிடும். ஸோ ரொம்பவும் கஷ்டப்பட்டு மெனக்கட்டு, அதாவது எவ்வளோ பொறுமையாக செய்யணுமோ அவ்வளோ பொறுமையாக செய்தால் தான் ஒரு டிசைனை வந்துட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கலாம். என்ன அதுக்கு அப்படியே மார்க் இழுத்து விடுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எப்படியான வேலைகள்லாம் செஞ்சு கொண்டு இருக்கிறோம்ண்டு. பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி டிசைன் போகுதுண்டு. ஸோ இப்படி தான் வந்துட்டு கேக் செய்கிறவங்களும் கஷ்டப்படுவாங்க. எல்லார் நிலைமையும் வந்துட்டு இப்போ எங்களுக்கு விளங்குது என்ன. ஆனால் ஒரு வேலையும் ஃப்ரெண்ட்ஸ் ஈஸியான வேலைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. இப்போ கேக் செய்கிறதும் வீட்டுக்குள்ளே இருந்து செய்கிறேன்னு சொல்லலாம். ஆனால் வந்துட்டு அதுவும் ஒரு கஷ்டமான தொழில் தான். ஏன்னா எல்லாருக்கும் வந்துட்டு கஷ்டமான தொழில் தான். எல்லாருக்கும் வந்து ஈஸியான தொழிலுன்னு சொல்ல முடியாது. ஸோ என்னென்னு சொன்னால் கஸ்டமர் கேட்குற இதில் வந்துட்டு நம்ம ஃபைனலாக அழகாக முடிச்சு கொடுத்தா தான் அடுத்த ஆர்டர் வந்துட்டு வரும். ஸோ அதுக்காக வந்து நம்ம என்ன செய்யணும், மேக்சிமம் எவ்வளவுக்கு நம்ம வந்துட்டு நல்லபடியாக செய்து கொடுக்கமோ அந்த அவ்வளவுக்கு நல்லபடியாக நம்ம வந்துட்டு செய்து கொடுக்கணும். ஆனால் இது வந்துட்டு டிசைன் ஓரளவு ஓகே. இதை விட கஷ்டமான இதெல்லாம் செய்கிறாங்க, இல்லைன்னு இல்லை, அதுதான் சொல்கிறோம். இதே இப்படின்னு சொன்னால் இதை விட கஷ்டமான இதெல்லாம் வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்வாங்கன்றது எங்களால் விளங்கி கொள்ள முடியுது. என்ன உங்களுக்கு ஃபைனலாக வந்துட்டு நான் கேக்கை வந்துட்டு இன்னும் அழகாக வடிவாக காட்டுவோம், எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் எங்களுக்கு. ஸோ நாங்கள் செய்கிற வேலை ஒவ்வொன்றையும் வந்துட்டு உங்களுக்கு காட்டணுமன்றதுக்காக தான் வந்துட்டு காட்டி கொண்டு இருக்கிறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பார்த்தீங்க தானே. சுற்றி காட்டுங்க அப்படி.